ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SGT TRB 21/7/2024 நடந்த கொஷின் பேப்பர்லேருந்து குழப்பமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா இங்கிலீஷில் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் தான். He tired his loudest most frightening coyote call. Choose the suitable word in meaning as same as the underline word. இதில் அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க இல்லையா, கோயோட், அதுக்கான சேம் மீனிங் தான் கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ என்ன இருக்குன்னா வைல்ட் டாக், ஆப்ஷன் பி வந்து வைல்டு வோல்ஃப், ஆப்ஷன் சி வந்து வைல்டு ஃபாக்ஸ், ஆப்ஷன் டி வந்து வைல்டு ஹைனான்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து நிறைய பேருக்கு ஏவா பியா, இதான் வந்து இந்த கொஸ்டினில் கன்ஃபியூஸ் ஆகுது. ஏன் அப்படின்னா இந்த கோயோட்டுன்ற கொஸ்டின், அந்த இந்த கோயோட்ட வேர்டுக்கான மீனிங் வந்து 10th standard புக்கில் பேஜ் நம்பர் 56ல் இருக்குது. ஓகேங்களா? அது கொஞ்சம் லாங் லாங் சென்டென்ஸாக இருக்குது. அதில் டாகையும் கொடுத்துருக்காங்க, ஓல்ஃபும் அதில் கொடுத்துருக்காங்க. அதனால் டாக் தான் ஆன்சர் வரும்னு சில பேர் சொல்லியிருக்கீங்க. சில பேர் கமெண்ட்டில் வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் வைல்ட் டாக்குன்னு சொல்லியிருப்பேன். அதில் ஆனால் கமெண்ட்டில் நிறைய பேர் சொல்கிறாங்க அதுக்கு ஓல்ஃப் தான் வரும், மீனிங் கரெக்டாக பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ அதுக்கான மீனிங் பார்த்தேன், எனக்கும் அதுதான் ஆன்சராக தோணுது. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 10th standard புக்கில் பேஜ் நம்பர் 56ல் கோயோட் அப்படி இருக்குது. அதுக்கான மீனிங் என்னென்னா a wolf like wild dog native to North America அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டான மீனிங் என்ன அப்படின்னா வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஒரு காட்டு நாய் போன்ற ஓநாய் தான் வந்து அது கரெக்டான மீனிங். இந்த சென்டென்ஸுக்கு கரெக்டான மீனிங் என்ன அப்படின்னா வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட காட்டு நாய் போன்ற ஓநாய். அப்போ ஓநாயை தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைல்டு வோல்ஃப் தான் வந்து கரெக்டான ஆன்சர். வைல்டு டாக் வராது. அதில் வைல்டுன்ற வார்த்தையை கொஞ்சம் சேர்த்துருக்காங்க முன்னாடி, அவ்வளோதான். ஆனால் கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வைல்டு வோல்ஃப். ஓகேங்களா? வைல்டு டாக்ன்றது நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக அதையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஆனால் கரெக்டான ஆன்சர் வைல்டு வோல்ஃப். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறேன். இதுக்கான மீனிங், கரெக்டான மீனிங் உங்களுக்கு தெரிஞ்சது, இது கரெக்ட் இல்லை இது ராங் தான் சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். இல்லை வோல்ஃப் தான் இது கரெக்டான ஆன்சர். நிறைய பேர்கிட்ட நான் கேட்டேன், அது மாதிரி கமெண்ட்ஸ்லேயும் நிறைய எனக்கு போட்டிருந்தீங்க. அதுக்கு வைல்டு வோல்ஃப் தான் வரும் ஆன்சர், வைல்டு டாக் வராது, கரெக்டாக அதை மீனிங் படிச்சுட்டு அதை புரிஞ்சிட்டு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்போ இது கரெக்டான ஆன்சர் வந்து வைல்டு வோல்ஃப் தான். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.